ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அல்லேலூயா. இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது.
இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது.
தேவரீரோ என் ஆத்மாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர்.
தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு என்னை விலக்கினீர்.
என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர்.
என் பாவங்களை எல்லாம் தமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டார்.
அல்லேலூயா.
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 அதை அவர் பார்க்கவே கூடாது. நம்மளோட பாவத்தை என்ன பண்றாரு? சே, இவங்க பாவத்தை நம்மளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது?
பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது. அவங்க ஆசீர்வாதத்தை நம்ம கொடுப்போம், அவங்கள ஆசீர்வாதத்தை உயர்த்துவோம், அவங்க பாவத்தை மன்னிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு?
முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர்.
பாவத்தை முதுகுக்கு பின்னாடி தூக்கி போட்டார். அப்போ மறுபடியும் நம்மளுக்கு பலகீனங்கள், மறுபடி கஷ்டம், மறுபடி கடன் பிரச்சனை, மறுபடியும் வீட்டில் போராட்டம், பிள்ளைங்களுக்கு திருமணம் ஆகலை, வேலை கிடைக்கல, கடன் பிரச்சனை, இதெல்லாம் எப்படி வருது? அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுவார்? ஆறு மாதத்துக்கு ஒருக்க, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க என்ன பண்ணுவார்? இப்படி திரும்பி அப்படி பார்ப்பார்.
பாப்பார்.
பார்க்கவே கூடாது. என்ன பண்ணியிருக்காரு? பின்னாடி தூக்கி போட்டிருக்காரு.
முதுகுக்கு பின்னாடி
அப்ப என்ன பண்ணுவாரு? இது வரைக்கும் செஞ்ச பாவத்தை தூக்கி போட்டார். இப்ப இனிமேலுக்கு என்ன பண்ண மாட்டாங்க? பாவம் செய்ய மாட்டாங்கன்னு அவர் என்ன பண்றாரு?
நம்பிக்கை வைக்கிறார்.
விரும்புகிறார்.
அல்லேலூயா.
நம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
முப்பத்தி ஆறு அஞ்சு.
யுத்தத்துக்கு மந்திராலோசனையும்
யுத்தத்திற்கு போராடுவதற்கு, பொய் சொல்லுவதற்கு, பிரச்சனை பண்ணுவதற்கு அடுத்தவரோட ஆலோசனையும் பலனும் இருக்கிறது என்று நீ சொல்லிக்கொண்டு திரிகிறாயே, அது நீ வீணாய் வாயால் பேசிக்கொண்டிருக்கிறாய் அன்றி வேறல்ல.
வல்லமையும் உண்டென்று சொல்லுகிறாயே, அது வாய் பேச்சையன்றி வேறல்ல. நீ என்னை விரோதிக்கும்படி
நீ என்னை மீண்டுமாய் அதே பாவத்தை செய்து என்னை விரோதிக்கும்படி
யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்?
யார் உனக்கு ஆலோசனை சொல்லிக் கொண்டிருக்கிறார்?
அல்லேலூயா.
இதுக்கு முன்னாடி பாவம் பண்ண, கண்ணீர் வடிச்ச, அழுத, நான் அப்படி மாட்டிட்டேனே, இந்த மாதிரி சிக்கிட்டேனே, எனக்கு பிரச்சனை வந்துருச்சே, என் வீட்டில் கடன் ஆயிடுச்சே, எனக்கு நோய் வந்துருச்சே, மருத்துவமனையில் படுத்திருக்கிறேனே, டாக்டர் வர சொல்லியிருக்கிறாரு, ஸ்கேன் பண்ண போறேனே, எனக்கு ஆப்ரேஷன் பண்ண போறாங்களே, என்னமோ நடக்க போகுதே, நான் எப்பொழுதும் ரெகுலராக ஒரு வேலை பார்த்துருந்து இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் போகணுமே அப்படியே கலங்கி தவிச்ச
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
ஊழியக்காரன் ஜெபித்தான்.
அல்லேலூயா.
ஆண்டவர் மனமிறங்கினார்.
அல்லேலூயா.
உன்னுடைய கண்ணீரை பார்த்தாரு.
அல்லேலூயா.
உன்னை என்ன பண்றாரு? பாவத்தை மன்னிச்சு முதுகு பின்னாடி என்ன பண்றாரு? தூக்கி போட்டுட்டார்.
தூக்கி போட்டார்.
ஆனா இப்ப மறுபடியும் என்ன செய்யற?
மறுபடியும் என்ன பண்ற?
பாவம் செய்கிறோம்.
என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்?
நம்பிக்கை வைத்தாய்.
நீ விரோதிக்கும்படி யார் மேல்? மறுபடியும் அதே பாவத்தை, நம்ம பாவத்தை என்ன விடுறதே இல்லை. அப்ப மறுபடியும் அதே பாவத்தை சரி, யார் மேல் நம்பிக்கை வச்சிருக்க காப்பாத்துவாங்கன்னு? புருஷன் காப்பாத்துவாரா? பொண்டாட்டி காப்பாத்துமா? அம்மா காப்பாத்துவாங்களா? அப்பாவோட வேலை பார்க்குறவங்க காப்பாத்துவாங்களா? அம்மாவோட ஃப்ரெண்டு காப்பாத்துவாங்களா? எய்த்து வீட்டுக்காரன் காப்பாத்துவானா?
அல்லேலூயா.
பக்கத்து வீட்டுக்காரன் காப்பாத்துவானா? யார் காப்பாத்துவானே?
ஆண்டவர் தான்.
அப்புறம் நீ மறுபடியும் பாவம் செய்றியே.
ஸ்தோத்திரம்.
என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்? அதே பாவம். கோவம் வந்துட்டா புருஷனை போடா வாடா, சந்தோஷம் வந்துட்டா அப்படியே அத்தான் அன்பே ஆறு உயிரே என் பலனே என் சந்தோஷமே, எங்கே இருக்கிற ஏது பண்ணுற. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு போடா வாடானா கூட அது ஒரு பக்கம் இல்லை, அதை விட இன்னொன்று அது சனியை வாச்சிருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, தன்னை தாழ்த்துகிறவனோ உயர்த்தப்படுவான்.
உயர்த்தப்படுவான்.
என்னை தாழ்த்துகிறவனோ உயர்த்தப்படுவான். நீங்க தாழ்த்துற? புருஷன் திட்டினா நானும் திட்டுவேன், அவன் அடிச்சா நானும் அடிப்பேன்,
அல்லேலூயா. அல்லேலூயா.
அவன் ஒருத்தியை பார்த்தானா நான் ஒருத்தனை பார்ப்பேன்.
அல்லேலூயா.
நீ மட்டும் அந்த பொம்பளைய பார்த்தியல்ல, நானும் பார்க்குறேன்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இப்ப பாவத்தின் தோஷத்தை எப்படி மன்னிப்பாரு?
அல்லேலூயா.
ஒரு அடியிலே சொல்லுவோமா?
அல்லேலூயா.
பாவத்தின் தோஷத்தை எப்படி மன்னிப்பாரு?
மன்னிக்க மாட்டார். அல்லேலூயா.
கர்த்தர் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாயின்னு ஜெபிக்கிறேன். அது அழகா சொல்லியிருக்கிறாரு.
யுத்தத்துக்கு மந்திராலோசனையும் வல்லமையும் உண்டென்று.
யுத்தத்திற்கு மந்திர பிரிச்சு படிங்க, மந்திர ஆலோசனை, அதுல இருக்க மாதிரி படிக்க முடியாது. யுத்தத்திற்கு மந்திர ஆலோசனை, நான் போராடுவேன் ஜெயிப்பேன். முத பண்ண பாவத்தை தூக்கி போட்டேன்னா மறுபடியும் நான் பாவம் பண்ணாதானே நான் பொம்பளை நான் ஆம்பளை, என்ன சொல்றது?
அல்லேலூயா.
அப்பதான் நான் குடும்பத்துல இருக்கேன். என் புருஷனை எய்த்துக்கிட்டு சரிக்கு சரி பேசுனாதான் நான் பொம்பளை, நான் குடும்ப தலைவி. நான் திரும்பிக்கிட்டு பிள்ளைங்களை திட்டி அவமரியாதை பேசி இதை பற்றி ஒரு ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை இதை பற்றி நான் சொன்னாதான் நான் சம்பாதிக்கிறேன், நான் ஆம்பளை. பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்குவோம், நீனா நானா.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அப்ப நீ இந்த மாதிரி பேசும்போது பின்னாடி போட்டார்ல, அந்த பாவத்தை அவர் பிரிக்கலன்னே வச்சுக்குவோம்.
பாவம் மூட்டை
நீ மறுபடியும் சரி, அதுக்கு பேர் என்ன?
பாவம் தான்.
அது ஒரு பக்கம் என்ன பண்ணுதுங்க, சேர்ந்துக்கிட்டே இருக்கு.
சேர்ந்து.
பேங்க்ல டெபாசிட் பண்ற மாதிரி, பேங்க்ல டெபாசிட் பண்ற மாதிரி சேர்ந்துக்கிட்டே இருக்கு. மூட்டை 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 மூட்டையா எத்தனை வாட்டி உன்னை வந்து மூட்டையை பிரிச்சு பிரிச்சு பின்னாடி தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாரு. கேனக்கு இருக்க மாதிரி நீ பாட்டு பண்ணிக்கிட்டே இருப்ப. நட்டுக்கும் போது என்ன பண்ணும்போது, நட்டுக்கும் போது உனக்கு தெரியும்.
ஐயோ அப்பயே சொன்னாங்களே, அப்பயே சொன்னாங்களே, நான் கேட்காம விட்டேன். இந்த ஒரு விசை மன்னியுமே இயேசுவே, என் தெய்வமே, என்னை மன்னியுமே. ஏங்க நம்மளுக்கு மட்டும் இப்படி பண்ணுது? நம்மளுக்கு மட்டும் ஏங்க இப்படி பண்ணுது? நம்மளுக்கு மட்டும் ஏன் அப்படி பண்ணுது? அந்த இடத்துல ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, மந்திர ஆலோசனை உண்டென்று சொல்லுகிறாயே.
சொல்லுகிறாயே, அது வாய் பேச்சே அன்றி
நீ சும்மா வந்து அவங்க பார்த்துக்குவாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, டாக்டர் இருக்கிறாரு, காசு இருக்குது, சம்பளம் இருக்குது, எல்லாம் இருக்குது, நீ சொல்றது சும்மா வாயால பேசிக்கிட்டு இருக்கிற.
வேறல்ல. நீ என்னை விரோதிக்கும்படி
நீ என்னை மீண்டுமாய் பாவம் செய்து என்னை தூரப்படுத்தி என்னை விரோதிக்கும்படி
யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய்?
நான் சொல்றேன், நீ யார் உனக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்கா?
ஹல்லேலூயா.
நான் பார்த்துக்கலாம், கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னத்தை கிழிப்ப, இனிமேலுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது. டாக்டர் ஒரு கை கழுவுவான் பாரு போய் பேசன்ல, அப்ப என்ன கிழிப்ப நீ? நீ பார்த்துக்குவியா? ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாயின்னு சொல்லு. உன்னால என்ன முடியும்? ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை, அதுவும் பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி, எல்லாத்துக்கும் ஆறு மணிக்கு விடியுதுன்னா உனக்கு ஒன்பது மணிக்கு விடியுது. யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ரெண்டு திட்டு திட்டுவாங்க. அதை வாங்கி நான் ஏற்கனவே நான் எனக்கு பேர் என்ன எருமை, என் மேலே மழை பெஞ்சாலும் ஒன்றும் தெரியாது, வெயில் அடித்தாலும் ஒன்றும் தெரியாது, நான் உதிர்த்துட்டு போயிடுவேன். எவ்வளவு பெரிய ஆக்கினைகள் உனக்காய் காத்திருக்கிறது, எவ்வளவு பெரிய போராட்டங்கள் உனக்காய் காத்திருக்கிறது, எவ்வளவு பிரச்சனைகள் உனக்காய் காத்திருக்கிறது.
ஹல்லேலூயா.
தேவன் உனக்கு முன்னாக சென்று கோணலாவைகளை செவ்வையாக்கி கொண்டிருக்கிறார்.
செவ்வையாக்குகிறார். ஹல்லேலூயா.
ஒரு பிள்ளைய கையில பிடிச்சி அழைச்சிட்டு போறோம். பிள்ளை யாரை பார்த்து நடந்து வரும்?
நம்மளை பார்த்து,
நம்ம முகத்தை பார்த்து நடந்து வரும். அப்பா அந்த மிட்டாய் வாங்கித்தாங்க, தாத்தா இந்த மிட்டாய் வாங்கித்தாங்க, அம்மா இதை வாங்கித்தாங்க, பாட்டி இதை வாங்கித்தாங்க. நம்மளை பார்த்துக்கிட்டே இப்படி வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம யாரை பார்த்து நடந்து போவோம்?
குழந்தைய பார்த்து,
குழந்தை ரோட்டை பார்த்து நடந்து போவோம். பிள்ளை ஏதாச்சும் மிதிச்சிருமா, ஏதாச்சும் கால் வச்சிருமா, அந்த முள்ளை என்ன பண்ணுவோம்? நம்ம எடுத்து போடுவோம்.
நோக்கி போட்டு.
தேவன் நமக்கு முன்னாக சென்று கோணலாவைகளை செவ்வைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்ம பிள்ளை எதிரையும் மாட்டிடக்கூடாது, நம்ம பிரச்சனையில போயிடக்கூடாது, நம்ம பிள்ளைக்கு எதாவது ஆபத்து வந்துடக்கூடாது.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அவர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார், தினமும் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறார், போராடி கொண்டு இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் ஜெபிக்கிறேன். ஞாபகத்துல வச்சுக்கோ, ஆண்டவர் ஆலயத்துக்குள்ள வரார்,
ஹல்லேலூயா.
யார் தேடுவார்?
விசுவாசிகள்.
எல்லாத்தையும் கேட்பார்ல, எல்லாத்தையும் கேட்பார்ல. அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும்? உன்னைய படைச்சி உனக்கு சாப்பாடு கொடுத்து, உனக்கு ஒரு புருஷனை கட்டி வச்சு, உனக்கு ஒரு பிள்ளைய கொடுத்து, உனக்கு துணிமணியை கொடுத்து, உனக்கு ஆகாரத்தை கொடுத்து, சாப்பாடை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து அவர் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் வந்து தேடுவாரு.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
நீ இதை ஆச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்து கிடப்ப நட்டுக்கிட்டு, இஷ்ட நேரத்துக்கு வருவ, வந்து பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போயிடணும். காணுனதை மட்டும் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், என் புள்ள எங்கன்னு. அவருக்கு தான் வேலை, எல்லாத்தையும் கையில பிடிச்சிக்கிட்டே அலையிறதுக்கு. இப்ப தெரியுதா வழி? அப்போ ஒவ்வொரு வாரமும் ஆண்டவர் வந்து தேடி பார்ப்பார்.
ஹல்லேலூயா.
யாரெல்லாம் தொடர்ந்து வரலையோ, யாரெல்லாம் நீ இப்படி உக்காந்துருக்கிறியோ, யாரெல்லாம் லேட்டா வரியோ, அவங்க பக்கம் ஆண்டவர் திரும்ப மாட்டார்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஒரு நாளைக்கு நீ தேடி பார்க்கிற பாரு, அந்த ஆள் வீட்டுக்குள்ள இருக்காது.
ஹல்லேலூயா.
நல்லா கேட்டுக்க, என் வார்த்தை இன்னைக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பழிச்சிரும்.
ஸ்தோத்திரம்.
அப்போ உன் பிள்ளைய காணுன்னா வீட்டுல வந்து தேடுவ, போலீஸரை சொல்லுவ, ஊரெல்லாம் போய் அலையுவ. உன் புருஷனை காணுன்னா ஊரெல்லாம் போய் அலையுவ. உன் புருஷன் சேர்ந்தாப்புல ஒருத்தி கூட பேசுறான்னா உனக்கு உயிர் போயிடும். உன் பொண்டாட்டி என் கூடாச்சும் பாக்குறான்னா உயிர் போயிடும். அதெல்லாம் ஓகே. சர்ச்சில் பாஸ்டர் இல்லைன்னா என்ன, பாஸ்டர் நம்பி தான் வந்தோம், பாஸ்டர் ப்ரேயர் பண்ணுவார், பிரசங்கம் பண்ணுவார், ஆண்டவர்கிட்ட நல்ல வார்த்தை வாங்கி கொடுப்பாருன்னா பாஸ்டர் இல்லையா? சரி, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம கிளம்பி வந்தோமே, பாஸ்டர் இல்லையா? சரி, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு, சரி குந்தவை வந்தா சொல்லிடு, அக்கா நான் போயிட்டு வரேன்க்கா, அக்கா நான் போயிட்டு வரேன்க்கா, பாஸ்டர் வந்தா சொல்லுங்க. அவர் என்ன, நம்ம அங்கேயிருந்து கஷ்டப்பட்டு வந்தோம், பாஸ்டரை காணோம். ஒரு நாள் உன்னை என்னை காணுன்னா உனக்கு என்னைக்கே வர, நீ ஆடி மாதத்துக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வர உனக்கே அப்படி இருக்குன்னா, தினமும் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் உன்னை தேடிக்கிட்டு இருக்காரு, எங்க போனேன்?
ஹல்லேலூயா.
இப்படி அவன் நாலு மணிக்கு என் கூட தேவன் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஸ்தோத்திரம்.
அடுத்த வாரம் இதை விட சொல்லுவேன், எல்லா ஜென்மத்துக்கிட்டே சொல்லுவேன், மானங்கட்ட ஜென்மத்துக்குலாம் சொல்லுவேன்.
ஹல்லேலூயா.
இத்து போனதெல்லாம் வருது பாரு, எப்பயாச்சும் போவான் பார்த்துக்குவார். ஒரு நாளைக்கு இல்லாம போயிடுவேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
நீ யாரெல்லாம் வீட்டில் போய் தேடுவியோ அவங்க எல்லாம் போயிடுவாங்க,
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
எங்க போனாலும் கிடைக்காது. அப்புறம் நான் போய் ஏசப்பாட்ட கேட்பேன். ஏசப்பா உடனே எந்திரிச்சு வந்து மோசேட்ட பேசுன மாதிரி, என்னப்பா உன் பிள்ளைய காணுமா, நீ சர்ச்சுக்கு வரமாட்டேனியா, என்ன நான் தான் கொண்டு வந்து வச்சிருக்கேன், இந்த அன்னபடி சர்ச்சுக்கு வான்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருவார்.
ஹல்லேலூயா.
அதோட முடிஞ்சு போச்சு உன் ஜோலி. முடியும் போது ஏன் வராமல் இருக்கிற?
அப்போ உன் பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிற என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் பாவத்தை எல்லாம் மகா கசப்பு வந்திருந்தது.
முதுகுக்கு பின்னால. அல்லேலூயா.
பயங்கர பிரச்சனையில நம்ம உழண்டு போய் கடன்லையும் அதுலையும் இதுலையும் அசிங்கத்திலையும் மாட்டி நம்ம வேதனைப்பட்டு கிடந்தோம். என்ன அடிக்கடி உங்க வீட்டுக்கு ஒரு பையன் வரான், பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. என்ன உங்க பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் இன்னொரு பேசிக்கிட்டு இருக்கு, அப்பா ஒளிஞ்சான், எதார்த்தம் பேசணும் தப்பா நினைச்சிட்டாங்க. என்ன உங்க வீட்டுல எப்போ பார்த்தாலும் கடன்காரன் வந்து நிக்கிறான், இப்பதான் கடன்லாம் தீர்ந்துச்சு.
ஸ்தோத்திரம்.
என்ன எப்போ பார்த்தாலும் உங்க வீட்டுக்காருக்கு முடியல, இப்பதான் நோய் இல்லாம இருக்கார். அப்ப இவ்வளோ ஆசீர்வாதத்தை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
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 அப்ப உன் பாவத்தெல்லாம் மன்னிச்சு முதுகுக்கு பின்னாடி போட்டார், திரும்பி பார்க்க வேண்டாம்.
ஸ்தோத்திரம்.
இனிமேல் நம்ம அதை திரும்பி பார்க்க வேண்டாம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பேதுரு இந்த வார்த்தையை சொல்லு. நான் பா எல்லா பாவத்தையும் என்ன பண்ணிட்டேன், முதுகு பின்னாடி மூட்டை கட்டி போட்டுட்டேன்.
முதுகுக்கு பின்னால மூட்டை கட்டி வச்சிருக்கேன்.
ஏன்னா எய்த்தாப்புல இருந்தா நம்ம என்ன தெரியும், குடிக்கிற குடிச்சிட்டவன் குடிச்சவன் பார்த்தீங்கன்னா உன்னை பார்த்து நீ செஞ்ச தப்பு நீ அவனுக்கு பண்ண துரோகம்லாம் கோவம் வரும்.
அல்லேலூயா.
யானை எப்படி பாகம் மேல கோவம் வந்துச்சுன்னா வெறி மதம் பிடிச்சா அவனை கொல்லுதோ, அது மாதிரி குடிக்கிறவனுக்கு எல்லார் மேலே கோவம் வரும். ஆண்டவரே என்னை மன்னிங்க, நான் உங்களோட குடிகாரன் ஒப்பு இல்லை. அது போல ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு, நம்மளுக்கு முன்னாடி இந்த பாவம் இருந்தா என்ன பண்ணிடும், அந்த பாவத்தெல்லாம் எல்லாரோட பாவமும் அவருக்கு கண்ணில் அப்படியே ஸ்லைடா ஓடிக்கிட்டு இருக்கும், டிவி மாதிரி.
அல்லேலூயா.
அப்ப என்ன நினைக்கிறாரு, எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம மன்னிக்க முடியாது, அவங்கள ஆசீர்வதிக்க முடியாதுன்னு நினைச்சு இந்த பாவத்தை தூக்கி என்ன பண்றாரு, முதுகுக்கு பின்னாடி எரிஞ்சு போடுறாரு.
முதுகுக்கு பின்னால்.
சரி போ, அங்க கிடக்கட்டும், இனிமேலுக்கு அவங்களை ஆசீர்வதிப்போம், அவர் தேவைகளை சந்திப்போம், அவங்களை உயர்த்துவோம், பலகீனத்தை எடுத்து போடுவோம், கடன் பிரச்சனை எடுத்து போடுவோம்.
அல்லேலூயா.
நிந்தைகள், நிந்தைகள்னா என்ன சொல்லுங்க பாப்பா யாராச்சும்.
ம்
நிந்தைகள்னா என்ன?
விடுதலை கிடைக்காத ஒரு
அல்லேலூயா. தீராத பிரச்சனை. நிந்தைனா அவமானம்னா
தீராத பிரச்சனை. ஆமா, அது நிந்தைக்கு அவமானம்.
மற்றவங்களால ஏற்படுற அவச்சொல். இது எல்லாத்தையும் தேவன் நீக்கி போடுறார். அப்ப எல்லாத்தையும் நீக்கி போட்டு நீக்கி போட்டு நீக்கி போட்டு நீக்கி போட்டு ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் கொடுக்குறார். அப்ப நம்ம என்ன செய்யணும்?
அந்த பாவம் செய்ய.
இனி என்ன பண்ணக்கூடாது? ஆண்டவருக்கு விரோதமாய் காரியங்களை செய்யக்கூடாது.
அல்லேலூயா.
ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடாது. இந்த வாரம் போகலையா, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஏன்னா பொய் சொல்லும் போது சொல்ல முடியாது, நெசம் சொன்னாதான் சொல்ல முடியும்.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
இந்த வாரம் இந்த சூழ்நிலை இருக்கு, எனக்கு வர முடியல. உண்மையா இருந்தா தான் அது வாரம் வாரம் எப்படி அதையே நம்ம சொல்லிட்டு இருக்க முடியும். பொய்ய பொய் ஒரு தடவை தான் ஒரு ஒரு தடவை தான் உண்மையை சொல்லலாம். அதே மறுபடியும் மறுபடியும் அதை பொய்யா வந்து சொல்ல முடியாது.
ஸ்தோத்திரம்.
அப்ப என்ன பண்ணது, பேசாம இருந்துடலாம்.
அப்படி ஆண்டவர் பேசாம இருந்தா உன்னை வீட்டுக்குள்ள ஒரு நாளைக்கு தே நீ தேடும் போது எப்படி உனக்கு கிடைக்கலையோ அது மாதிரி ஆண்டவர் இங்க வந்து பார்க்கும்போது யாரெல்லாம் நீ வராம இருக்கிறியோ நீ சுத்தமா வராம ஆக்கிடுவார் ஆண்டவர்.
ஹல்லேலூயா.
அப்ப தேவன் பார்ப்பார்ல, உன்னை உண்டாக்குனார்ல, உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார்ல, உனக்கு வேலையை கொடுத்தார்ல, ஆரோக்கியத்தை கொடுத்தார்ல, துணி உன்னை வளர்த்தார்ல.
ஹல்லேலூயா.
அம்மா அப்பா ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் மூணு வயசு வரைக்கும் தான் சோறு ஊட்டுவாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்க என்ன பண்ணும்?
தானா சாப்பிடும் சாப்பிடும்.
தானா சாப்பிடும். அப்போ பிள்ளைங்க தானா சாப்பிடும்போது அம்மா அப்பா சோறாக்கி போடுறாங்க, பிள்ளைங்க தானா வளரல, தேவன் வளர செய்கிறார்.
ஹல்லேலூயா.
ரோட்ல பாதுகாக்கிறார், நோயில பாதுகாக்கிறார், கொரோனாவில பாதுகாக்கிறார், பனியில பாதுகாக்கிறார், மழையில பாதுகாக்கிறார், ரோட்ல வாகனத்துல வரும்போது பாதுகாக்கிறார், நீ வண்டி ஓட்டிட்டு போகும்போது உன் நிதானத்தை கொடுக்கிறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
கொஞ்சம் சிறுமுளை அப்படி திரும்பிருச்சுன்னா நீ பைத்தியம் பிடிச்சிருவ.
ஹல்லேலூயா.
எல்லாத்துலயும் நீ பாதுகாத்து வளர்த்தார்ல. இப்ப அவர் வந்து நிற்கும் போது நீ இல்லைன்னா நம்ம பிள்ளைங்களை ஆசீர்வதிப்போம் போய், இந்த வாரம் என் பிள்ளை வந்திருப்பான், இந்த வாரம் என் பொண்ணு வந்திருக்கும், இந்த வாரம் என் மக வந்திருப்பா.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஒன்னேன்னு சொல்லவா? யோவான் சுவிசேஷம் ஒண்ணுல பன்னெண்டு வாசிப்போம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படி
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படி கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா?
அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.
எனக்கு அறிவு ஏராளம், எனக்கு உலகமாக அறிவு, நான் இல்லைன்னா அந்த இடமே இல்லை அப்படின்னு நினைக்கிற நீ எதனால ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு? யாராவது ஒருத்தர் கையை எல்லாரும் வளரக்கூடாது, ஒருத்தர் கை தூக்க சொல்லு பார்ப்போம். ஆண்டவர் ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமிக்கு வந்துட்டு போனார். ரெண்டாயிரம் வருஷத்துல இருக்கிறவங்கள்டேருந்து இன்ன வரைக்கும் பிறந்திருக்கிற புள்ள வரைக்கும் என் புள்ளன்னு அதிகாரம் கொடுக்குறார். ஏன் சொல்றார்?
அவர் சிருஷ்டித்ததுனால
வேற யாராச்சும்?
ஒரே ஒரு அப்பா அவங்க தானே.
அப்பாவுக்கும் பிள்ளைக்குள்ள
எல்லாருக்கும் அப்பா ஒரே ஆள்.
இப்ப நம்ம நம்ம அவர் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணியிருக்காரு?
பிள்ளையாய்
பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார். நான் அதுக்கு தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு இருபது பெர்சன்ட் சொல்லியிருக்கேன். இப்ப சொல்லுங்க,
அப்பா, அதாவது இது வரைக்கும்
ஒரே வார்த்தையில சொல்லணும்.
அது வரைக்கும் பிறந்த பிள்ளை சரி, இனி பிறக்க போகிற எல்லா எல்லா பிள்ளைங்களும்
அதுதான் சொல்லிட்டேனே, நான் சொல்லிட்டேனே,
அப்பா ஒரு அங்கீகாரம் கொடு- மகன், நீ தான் எனக்கு மகன்,
அதுதான் அதுல எழுதியிருக்கேன்.
அங்கீகாரம் கொடுத்தார்.
அதான் அது அதிகாரம் கொடுத்த, அது அங்கீகாரத்தோட அதிகாரமே கொடுத்துட்டாரு பிள்ளைகள் ஆகும்படி.
அதுக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் வந்து எல்லாரையும் பிள்ளைங்கிறார்? ஒரே வார்த்தையில பதில். இப்ப தெரியுதா? அப்ப யாருக்கும் பாரபட்சம் வேணான்னு ஆண்டவர் எல்லாரும் என்கிட்ட கோச்சிக்க கூடாதுன்னு ஒரே நீதியா என் தேவா தேவன் கரங்க தட்டி கத்த சத்தமாக கேட்டது.
பெரிய ஹல்லேலூயா.
அவர்கிட்ட பாரபட்சம் இருக்கா பத்தி இல்லையா? அந்த ஆண்டவரை விட்டுட்டு போறீங்களே, உங்களுக்கு மனசு இருக்கா?
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
வராம குந்திருக்க உனக்கு மனசு இருக்கா? என் ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை வருஷம் ஆனாலும் நீ என் புள்ளதான்.
ஆமென்.
பிள்ளைக்கு மட்டும்தான் அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியும்.
ஹல்லேலூயா.
என் அக்கா பிள்ளை, என் பிள்ளைக்கு நான் சொத்து எழுதி வைப்பேனா? என் அக்கா பிள்ளைக்கு எழுதி வைப்பேனா?
உங்களோட பிள்ளைங்க தான்.
என் பிள்ளைக்கு தான் எழுதி வைப்பேன். என் பேர பிள்ளைக்கு எழுதி வைப்பேனா? என் பிள்ளைக்கு எழுதி வைப்பேனா? என் பிள்ளைக்கு தான் எழுதி வைப்பேன். அப்ப தேவன் சொல்றாரு, சகலத்தையும் என் பிள்ளைக்கா என் சிலுவையிலே கொடுத்தேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதை கேட்டதுக்கு அப்புறம் நீ வராம வீட்டுல உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துறத தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, ஆண்டவர் உன்னை மன்னிக்கவே மாட்டார்.
ஹல்லேலூயா.
காலமே உடியாரணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்னோட நீங்க நினைப்பீங்க, இவர் தூங்கவே மாட்டாரா?
ஸ்தோத்திரம்.
உண்மையிலே சொல்றேன், மூன்றரை மணிக்கு மேல எனக்கு தூக்கம் வராது.
ஹல்லேலூயா.
தேவன் என்னோடு கற்றுக் கொடுத்து கொண்டு இருந்தார்.
ஹல்லேலூயா.
நான் ஏன்டா பேதுரு எல்லாத்தையும் நான் பிள்ளைன்னு சொல்றேன் அப்படின்னாரு.
ஸ்தோத்திரம்.
ஐயா நான் சொல்லிடுவேன், நாங்க சொல்லு பாப்பேன். நான் சொன்னேன். ஆண்டவர் சொன்னா, உன்னை இதனால தானே எனக்கு பிடிக்கும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் ஞானத்தை தருகிற வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும்.
புத்தியும்
நான் சொன்னேன், ஆண்டவரே நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன்ல, சாலமோன் கொடுத்த ஞானத்தை ரெண்டத்தனையாவும் உங்களோட சகிப்புத்தன்மை ரெண்டத்தனையாவும் கேட்டிருக்கீங்க.
ஆமென்.
நீங்க எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கீங்க.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உங்களோட ஞானத்தின்படி நான் சொல்றேன், ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
என்னைக்குமே இந்த பாரபட்சம் எல்லாம் நீங்க காமிக்கிறதுக்காண்டி எல்லாரையும் பிள்ளைன்னு சொன்னீங்க பண்ண.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சொன்னார், என் தலையில கை வச்சு நாலு மணிக்கு நான் படுத்திருக்க டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்தேன். இதனாலதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹல்லேலூயா.
என்னோட ஞானத்தை நீ வச்சிருந்தாலும் நீ சொன்ன பாரு, அதற்கான உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
பேதுருட்ட அப்படிதான் கேட்டாரு. எல்லார்ட்டையும் கேட்கறதுக்கு பதில் சொன்னாங்க. இப்போ பேதுரு சொன்னாரு, நீ உலக ரட்சகர், யாருக்கும் வெளிப்படுத்தாது நீ சொன்னியே, நீ ஆண்டவராகிய உலக ரட்சகர், நீங்க நீ விடுதலை பண்ண வந்திருக்கீங்கன்னு சொல்லி பேதுரு சொன்னாரு.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே நான் எனக்கு அந்த பேதுருன்னு பேர் வச்சிங்கல்ல, அதனால நான் சொல்றேன், உங்கள்கிட்ட ஏற்றத்தாழ்வு காமிக்க கூடாது.
ஹல்லேலூயா. ஆமென்.
பிள்ளைங்களுக்கு அதிகாரம் கொடுக்க முடியும்னா பெத்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் அதிகாரம் கொடுக்க முடியும்னு நீங்க அதிகாரத்தை கொடுத்தீங்கப்பான்னு ஆண்டவர் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொன்னார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப நல்லா பாருங்க, அப்படியேப்பட்ட தேவனை விட்டுட்டு எதுலயாச்சும் நீ பைபிள் எடுத்து இது குரானை எடுத்துட்டு வா, உன் உலகத்துல உள்ள பெரிய ஜ- இமாம் கிமாம் அஜரத்து புஜரத்து எல்லாத்தையும் கூட்டு வா, எவ்வளோ பெரிய சாமியாரை கூட்டிட்டு வா, என்னோட உட்காந்து பேச சொல்லு, என் தேவன் கொடுத்திருக்க அதிகாரம் வேற எல்லாத்தையும் கொடுத்துருக்கான்னு கேட்க சொல்லு.
ஹல்லேலூயா.
எல்லாரும் பிள்ளைங்க தான், அவருக்கு எல்லாரும் பிள்ளைகள் தான்.
ஹல்லேலூயா. ஆமென்.
ஏன்னா மனுஷன் வந்து பாரபட்சம் பார்ப்பான், ஆண்டவர்கிட்ட பாரபட்சம் கிடையாது.
தேவன் பார்க்காத
ரெண்டு பதினொன்று சொல்லுது, வெளிப்படுத்தின விசேஷம், தேவனிடத்துல பட்சாபாதம் இல்லை.
பட்சம் பாரபட்சம் பட்சபாதம் இல்லை.
ரோமர்லையும் சொல்றாரு, தேவனிடத்துல பட்சாபாதம் இல்லை, அவர் நல்லவராகவே இருக்கிறார், அவர் நேற்றும் இன்று மாறாதவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எல்லாரும் எழுந்து நிற்போம். செய்தி அடுத்த வாரம் தொடரும்.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே எனக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியும் கொடுங்கப்பா, நான் யாரையும் குறை சொல்ற புத்தி எனக்கு தராதீங்கப்பா, எனக்கு நல்ல அதிகாரத்தை கொடுங்கப்பா, நல்ல ஞானத்தையும் புத்தியும் கொடுங்கப்பா, எப்பொழுதுமே உண்மை நம்பி இருக்கிற அந்த பாக்கியத்தை தாங்கப்பா, நான் உண்மை பேசணும் ஆண்டவரே, நீங்க என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருக்கிறீங்க, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருக்கிறீங்க, பின்னாடி போட்டுட்டீங்க, நான் மறுபடியும் மறுபடியும் பாவம் செஞ்சு அடுத்த மூட்டைக்கு ரெடி ஆகக்கூடாது ஆண்டவரே, பின்னாடி போட்டதை திரும்பி பார்க்கக்கூடாதுப்பா.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம் ராஜா.
நான் மறுபடியும் சொல்றேன், உன்னோட பெருமை தான் பொய் சொல்ல வைக்குது, உன்னோட ஆரோக்கியம் தான் உனக்கு பெருமையா மாறுது, உன்னோட பலன் தான் உனக்கு பெருமையா மாறுது, அந்த பெருமை தான் உன்னை பொய் சொல்ல வைக்குது.
ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
தேவன் உன் பலனை எடுத்துட்டாருன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஹல்லேலூயா.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
ஆமென். ஆமென்.
தேவனிடத்துல காசு கணக்கு பார்க்காத.
ஸ்தோத்திரம்.
நீ தேவனிடத்துல காசு கணக்கு பார்க்காத. உனக்கு சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொடுக்கிறவர், உனக்கு வழி நடக்கிறதுக்கு பலனை கொடுத்தவர், நடந்து வர்றதுக்கு தேவன் பலனை கொடுக்கிறவர்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நல்லா கேட்டுக்க.
ஹல்லேலூயா.
ஆலயத்துக்கு வர்றதுக்கு நீ யோசனை பண்ணிட்டு, நீ ஆலயத்துக்கு அவர் வரும்போது நான் இல்லை, ஒரு சாதாரண மனுஷன் நான் இல்லைனாவே உனக்கு சங்கடமா இருக்கு.
ஸ்தோத்திரம்.
என் தேவன் ஆலயத்துல வந்து பரிசுத்தவான் உள்ள வந்து பார்க்கும்போது நீ இல்லைன்னா உனக்கு அப்ப யாரெல்லாம் நீ தேடி தேடி வராம இருக்கிறியோ ஒரு நாளைக்கு தேடினாலும் கிடைக்காது.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
எழுதி வச்சுக்க. நீ நீ தேடுவ, ஐயோ அண்ணா சொன்னாங்களே, அண்ணன் சொன்னாங்களே, இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டு போய் நிக்கிறோமே.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
நீ தொடர்ந்து அவருக்கு புள்ளன்னு சொல்லி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அப்ப தொடர்ந்து அதிகாரம் கொடுத்த ஆண்டவர் தேடும் போது நீ இல்லைன்னா அவருக்கு அப்படியே வயிறெல்லாம் குமுறும்.
ஆமென். ஹல்லேலூயா.
சரி, ஒரு நாளைக்கு நல்லாவே தேடட்டும், தேடியும் தேடட்டும், நல்லா தேடட்டும், நான் இன்னைக்கு தவிக்கிறேனேன்னு சொல்லிட்டு உன்னை தேட வைப்பார், கிடைக்கவே விட மாட்டார்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பார்த்துக்கோ, தேவன் நல்லவராகவே இருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென்.
தேவன் நல்லவராகவே இருக்கிறார். கண்களை மூடும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
தேவன் நல்லவராகவே இருக்கிறார். கேளு ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா நான் உங்கள்கிட்ட விளையாட மாட்டேன்ப்பா, பொய் சொல்லிட்டு ஆலயத்துக்கு வராம நான் குந்தி இருக்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
யாருக்கெல்லாம் பொய் சொல்லிட்டு உக்காந்துருக்க அவங்க வேண்டு. பொய் சொல்லி நீ ஆலோசனை கொடுத்திய மந்திர ஆலோசனை, பொய் சொல்லி உட்கார வச்சிருக்கே நீ வேண்டு. தேட விட்டுருவார் ஆண்டவர், உன்னை தேட விட்டுருவார் ஆண்டவர், தேடி தவிக்க விட்டுருவாரு. ஒரு ஆட்டுக்குட்டியை காணுன்னு தேடுற என் ஆண்டவர். அவர் வரும்போது நீ இல்லாம பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லிட்டு காசு கணக்கு பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறியே, தேவன் தேட விடுவார், உன்னைய பரிதவிக்க விட்டுருவார். பாத்துக்க பாத்துக்க, பரிதவிக்க விடுவார் என் தேவன். அப்போ உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. எங்க தேடியும் கிடைக்காது உனக்கு, எங்க தேடியும் கிடைக்காது. குந்தவை சொன்ன மாதிரி, ரெடியால் சொன்ன மாதிரி, எனக்கு ஃபோன் போட்டு நான் என்ன பண்ண முடியும்? நீ சொல்றதை கேட்கல, நீ சொல்றதை கேட்கல, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். தேவன் ஒவ்வொரு வாரமும் வரார், ஒவ்வொரு வாரமும் தேவன் ஆலயத்துக்குள்ள வரார். வந்து பார்த்து உன்னை தேடுறார், எங்க காணும்னு சொல்லிட்டு. ஒரு நியாயம், ஒரு நீதி அதுல குடிகொண்டு இருந்தா தான் ஆண்டவர் மன்னிப்பார். நல்லா பார்த்துக்கோ. நீ அலட்சியப்படுத்திட்டு காரியத்துக்கு மட்டும் வரலாம், இந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம், இதுல நம்ம பெரிய விலை விலை கிடைச்சிரும், நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், பாஸ்டர் பார்த்துக்குவாருன்னு நினைக்காத, பாஸ்டரா ஒண்ணுமே முடியாது. பொய் சொல்லாதன்னு சொல்லி கொடு.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஆண்டவருக்கு முன்னாடி உண்மையாயிரு.
ஆமென்.
நல்லா கேட்டுக்க. பொய் சொல்ற நாவை அறுத்தெறிவார் என் தேவன்.
ஹல்லேலூயா.
பன்னெண்டாம் அதிகாரத்துல சொல்றார் ஆண்டவர், பொய் சொல்ற நாவை அறுத்தெறிவேன் என்று சொல்லுகிறார்.
ஸ்தோத்திரம்.
பொய் சொல்லாத, நாவு மேல் உதடோடு ஒட்டிக்கும், பேசக்கூட வராத.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்புறம் பொய் சொல்லாத.
ஸ்தோத்திரம் ராஜா. ஸ்தோத்திரம் ராஜா.
இல்ல ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவரே நான் பொய் சொல்லக்கூடாதுப்பா, நான் பொய் சொல்றதுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடாது ஆண்டவரே, நான் தொடர்ந்து ஆலயத்துக்கு வரணும். நீங்க வந்து தேடுவீங்கன்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். நியாயத்துல வந்து நீங்க தேடுவீங்கன்னு தெரியும். இன்னைக்கு ஒரு பாஸ்ட் சாதாரண ஒரு மனுஷன் இல்லைன்னா நாங்க இல்லாம எப்படி வந்து உக்காந்துருக்கோம் நீ தேடும்போது, எனக்கு நீங்க ஒரு பலனை கொடுத்து வைக்கும் போது, நீங்க வரும்போது அவங்க இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்பா.
ஆண்டவரே, அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. எந்த காரியத்தில் வந்தாங்களோ எல்லாவற்றையும் தேவன் நீக்கி போடும். ஆசீர்வதிங்கப்பா. இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவர் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகன் அனைவரிடம் இன்றும் முடிவு பரியந்தம் சதா காலங்களிலும் உங்களோட உங்க பிள்ளைகளோட வர்த்திக்க செய்வாராக. உங்களை ஆசீர்வதிப்பாராக. இரத்த கொடைகள் மறைத்துக் கொள்வாராக. கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை மன்னியும் ஆண்டவரை, பொய் சொல்லாதபடி காத்துக்கொள்ளும்.
ஆமென்.
உமக்கு வருவதற்கு பொய் சொல்லி பொய் சொல்லி காலங்களை ஓட்டுகிறவர்களே என் ஆண்டவர் மன்னியும். ஒரு நாள் தேட விட்டுறாதீங்கப்பா, தேட விட்டுறாதீங்க.
ஹல்லேலூயா.
தேடினா கிடைக்காதுன்னு சொல்லிருக்கீங்க, நீ தேடியும் கிடைக்காது இருப்பாய்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
உபாகமம் இருபத்தெட்டு ஏழுல சொல்றாரு, நீ தேடியும் கிடைக்காது இருப்பாய் என்று சொல்றாரு.
ஹல்லேலூயா.
நீ தேடினா கிடைக்காது.
ஹல்லேலூயா.
நீ வயிற்றுலையும் வாயிலும் அடிச்சுக்கிட்டாலும் கிடைக்காது. பொய் சொல்லாத ஆண்டவருக்கு முன்னாடி.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா?
ஸ்தோத்திரம் ராஜா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா? ரத்த கொடை ரத்த கொடைகள் மறைத்துக் கொள்வாரா? இரத்த கொடைகள் மறைத்துக் கொள்வாரா?